ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே. அம்மா, உங்கள் அருளை என்றைக்கும் நாங்கள் முழுமையாய் பெறுவோம். அடிகளா தொண்டன் அம்மா வருடா வருடம் சக்தி மாலை அணிகிறோம், இருமுடி ஏந்துகிறோம், செவ்வாடை மஞ்சள் ஆடை என்று ஆடைகளின் நிறத்தை மாற்றுகிறோம். ஆனால் எங்கள் மனம் இன்னும் நீ எதிர்பார்த்த அளவில் செம்மை பெறவில்லையே என்று ஏக்கம் எங்களை தகிக்கிறது. அம்மா, இருபத்தி ஏழு மாலைகள் செலுத்தியவர்கள் பச்சை நிற ஆடை அணியலாம் என கூறிய நீயே உங்களுக்கு அந்த தகுதியும் பக்குவமும் இன்னும் வரவில்லையே என்று கூறி மறுக்கும்படியாக எங்கள் தகுதியை இத்தனை காலமும் வளர்த்து கொள்ள வழி தெரியாமல் தவறிவிட்டோம் அம்மா. மந்திர வழிபாட்டால் நீ வசிக்கும் மனை விளங்கும், தெய்வ கடாட்சம் பெருகும், உன் முந்தைய பழம் பிறவி வாசனைகள் அகலும், உன் சந்ததிகள் பல ஆண்டுகள் காப்பாற்றப்படும் என்று எளிமையாக நீ தந்த மந்திரத்தின் மகிமையை நீயே எடுத்து கூறிய பிறகு இத்தனை ஆண்டுகளாக மந்திர வழிபாடு செய்தும் அதில் எங்களின் மனம் முழுமையாக ஒன்றாமல் மந்திரத்தின் பொருளை முழுமையாக உணர முடியாமல் பிறவிதோறும் நாங்கள் சேர்த்து வைத்திருக்கும் அழுக்கு எண்ணங்களாக எங்கள் மனம் உறுதிப்படாமல் திரும்ப திரும்ப கீழே விழுந்து விவரமற்று புலம்புகிறதே தாயே, என்ன செய்வோம்? ஆன்மீகத்தில் ஒதுக்கப்பட்ட பெண் குழந்தை கருவறையில் அனுமதித்த ஆன்மீக தொண்டுகள், வேள்வி பணிகள், கும்பாபிடேகங்கள் என உச்சியில் ஏற்றி வைத்து அழகு பார்த்தாய். ஆனால் டிவி பார்க்காதே, சீரியல் பார்க்காதே, அடுத்தவர் குறையை பேசாதே என்று நீ கூறும் வார்த்தைகளை பின்பற்ற.